விருச்சிக ராசி நேயர்களே, இன்னைக்கு நாம் எந்த காலகட்டத்தை, எந்த கால சக்கரத்தை ஆய்வு செய்யப் போகிறோம் என்றால், அது 2025 டிசம்பர் 4ஆம் தேதி முதல் டிசம்பர் 17ஆம் தேதி வரையிலான காலகட்டமாகும். கடந்த சில வாரங்களாக நீங்கள் ஒரு விசித்திரமான அழுத்தத்தை உணர்ந்திருக்கலாம். வேலைகள் நடக்கின்றன, ஆனால் திக்கித் திணறி நடக்கின்றன. மனதில் ஒரு அமைதியின்மை, ஒரு இனம் புரியாத பயம் உள்ளது. இந்த மேகங்கள் எப்பொழுது விலகும் என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். உங்களுக்காக என்னிடம் ஒரு மிகப்பெரிய நற்செய்தி உள்ளது. இந்த 15 நாட்களுக்குள்ள உங்கள் வாழ்க்கையின் மிக முக்கியமான கிரகம் தனது நிலையை முழுமையாக மாற்றப் போகிறது. அது போராட்டத்தின் வீட்டிலிருந்து வெளியேறி அதிர்ஷ்டத்தின் வீட்டில் நுழையப் போகிறது. நாம் எதை பார்க்கப் போகிறோம் என்றால், டிசம்பர் 4ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை நீங்கள் முடிவுகள் எடுப்பதை நிறுத்த வேண்டிய டிசிஷன் பெண்டிங். அந்த நேரம் எது? உங்கள் வேலையில் அதிசயம் நிகழக்கூடிய அந்த 3 பொன்னான நாட்கள் எவை? பங்குச் சந்தையில், ஷேர் மார்க்கெட், நீங்கள் லாபத்தை பதிவு செய்ய வேண்டிய அந்த ஒரு சிறப்பு நாள் எது? நான் உங்கள் அஸ்ட்ரோ கைடு. நாம் எந்த அவசரமும் இல்லாமல் முழு ஆழத்துடன் உங்கள் நட்சத்திரங்களை அலசப் போகிறோம். எனவே நிதானமாக உட்காருங்கள். ஏனென்றால் இந்த வீடியோ உங்கள் அடுத்த 15 நாட்களுக்கான முழுமையான வரைபடமாகும். Road map. வாருங்கள், தொடங்கலாம். நீங்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். உங்கள் ராசி அதிபதி செவ்வாய். இதுவரை செவ்வாய் உங்கள் ராசியிலேயே, அதாவது முதல் வீட்டிலே அமர்ந்திருந்தார். இது உங்களுக்கு ஆற்றலையும் கொடுத்தது, ஆனால் கொஞ்சம் கோபத்தையும் கொடுத்தது. ஆனால் டிசம்பர் 7ஆம் தேதி செவ்வாய் தனது இடத்தை மாற்றுகிறார். அவர் உங்கள் இரண்டாவது வீடான தனம் மற்றும் வாக்கு, செல்வம் மற்றும் பேச்சு ஸ்தானத்துக்கு செல்கிறார். இதன் பொருள் என்னவென்றால், இப்பொழுது உங்கள் முழு ஆற்றலும் சுயத்திலிருந்து விலகி பணத்தின் பக்கம் திரும்பும். நீங்கள் லட்சியவாதியாக, ஆம்பிஷியஸ் மாறுவீர்கள். ஆனால் எச்சரிக்கை, செவ்வாய் நெருப்பு, இரண்டாவது வீடு வாக்கு. பேச்சில் நெருப்பு சேரும்போது உறவுகள் கருகிவிடலாம். இரண்டாவது பெரிய நிகழ்வு குருவின் வக்ர நிலை. தேவகுரு பிரகஸ்பதி குரு பகவான் இதுவரை உங்க பாக்யஸ்தானத்தில் இருந்தார். ஆனால் டிசம்பர் 5ஆம் தேதி அவர் வக்ரமடைந்து ரெட்ரோகிரேட் மீண்டும் மிதுன ராசிக்கு, அதாவது உங்கள் 8வது வீட்டுக்கு வருகிறாரு. 8வது வீடு பாதாளம் போன்றது. நாம் மறைவான விஷயங்களை வைக்கும் இடம் இது. குரு இங்கே வக்ரமாக வருவது எதை காட்டுகிறதுனா, பழைய உயில், பழைய வரி, டாக்ஸ் விவகாரம் அல்லது நீங்கள் மறந்து போன ஏதோ ஒரு ரகசியம் அது மீண்டும் மேற்பரப்புக்கு வரலாம். மூன்றாவது நிகழ்வு புதன் லக்னத்துக்கு வருவது. டிசம்பர் 6ஆம் தேதி கிரகங்களின் இளவரசனான புதன் உங்கள் லக்னத்துக்கு வருகிறார். விருச்சிக ராசியில் புதன் வருவது உங்களை மிக ஆழமானவராக மாற்றும். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் துருவி துருவி ஆராய்வீர்கள்.
நீங்க மிகவும் கூர்மையா இருப்பீர்கள். துப்பறிவாளர் போல சிந்திப்பீர்கள். ஆனா உங்க பேச்சில் கொஞ்சம் கிண்டலையும் கொண்டு வரலாம். இறுதியாக டிசம்பர் 16ஆம் தேதி சூரிய பகவானும் தனுசு ராசிக்கு, அதாவது 2வது வீட்டுக்கு செல்வார். 2வது வீட்டில் சூரியன் மற்றும் செவ்வாய் சேர்க்கை, அதாவது குடும்ப சொத்து மீது வெளிச்சம் விழும். ஆனால் வீட்டின் வெப்பநிலையும் அதிகரிக்கும். ஆக மொத்தம் இந்த 14 நாட்கள் ஒரு ரோலர் கோஸ்டர் பயணம் போன்றது. பௌர்ணமியின் காதலுடன் ஆரம்பமாகி இடையில் எச்சரிக்கையான நேரம், இறுதியில் பணம் சம்பாதிக்கும் வெறியுடன் இது முடியும். இப்போது காலண்டருக்கு செல்வோம். ஒவ்வொரு நாளையும் தனித்தனியா கணிப்போம். தொடக்கம் மிக அமர்க்களமாக இருக்குது. டிசம்பர் 4ஆம் தேதி உங்களுக்கு காதலுக்கான நாள், த டே ஆஃப் லவ். இந்த நாளில் பௌர்ணமி சந்திரன் உங்கள் 7வது வீட்ல ரிஷப ராசியில் இருக்கிறார். ரிஷபம் சந்திரனின் உச்ச ராசி. 7வது வீடு கூட்டாண்மை மற்றும் வாழ்க்கை துணைக்கானது. அது மட்டுமல்ல, இந்த நாளில் சந்திர சுக்கிர ஈர்ப்பு யோகம் உருவாகிறது. என்னிடம் உள்ள தரவுகள் இதை காதலுக்கு சிறந்த நாள், பெஸ்ட் டே ஃபார் லவ் என குறிப்பிடுகின்றன. உங்கள் துணையிடம் கோபமாக இருந்தீர்கள் என்ன இன்னைக்கு மன்னிப்பு கேளுங்கள், பிரச்சனை தீர்ந்துவிடும். நீங்கள் திருமணமாகாதவராக சிங்கிள் இருந்தால் இன்னைக்கு எந்த ஒரு சமூக நிகழ்விலும் கலந்து கொள்ள தயங்காதீர்கள். உங்க காந்த சக்தி, மேக்னெட்டிக் பவர் இந்த உச்சத்தில் இருக்கும். மக்கள் உங்களை நோக்கி ஈர்க்கப்படுவார்கள். அடுத்த நாள், அதாவது டிசம்பர் 5ஆம் தேதி ஆற்றல் கொஞ்சமா மாறுகிறது. குரு இன்னைக்கு 8வது வீட்டுக்கு மாறுகிறாரு. ஆனால் இங்கே மாணவர்களுக்கு ஒரு மிக முக்கியமான விஷயம் உள்ளது. பங்குச் சந்தை கற்றல் அல்லது புதிய வித்தையை கற்றுக்கொள்வதற்கு டிசம்பர் 5ஆம் தேதி தான் கடைசி சுப நாள் என்று தரவுகள் கூறுகின்றன. நீங்கள் ட்ரேடிங் கற்றுக்கொள்ள விரும்பினால், ஏதேனும் படிப்பில் சேர விரும்பினால் இன்றே செய்யுங்கள். நாளையிலிருந்து கவனம் மாறிவிடும். அதேபோல் இன்றோ யோசிக்காமல் எந்த பெரிய முதலீடும் செய்யாதீர்கள். ஏனென்றால் குரு 8வது வீட்டில் வக்ரம் அடைகிறார். மறைமுகமான நிபந்தனைகளை, ஹிடன் கிளாசஸ் கவனமாக படியுங்கள். டிசம்பர் 6ஆம் தேதி சங்கடஹர சதுர்த்தி. இது விக்னங்களை நீக்கும் விநாயகரின் நாள். கிரகங்களில் ஒரு பெரிய மாற்றம் நிகழ்கின்றது. புதன் உங்கள் 12வது வீட்டிலிருந்து வெளியேறி உங்கள் முதல் வீட்டுக்கு வருகிறார். நேற்று வரை உங்களுக்கு இருந்த குழப்பம் இன்று விலகும். உங்கள் மூளை லேசர் போல கூர்மையாகும். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், விருச்சிக ராசியின் புதன் ரகசியமானவர். இன்று நீங்கள் மக்களை அதிகமாக கவனிப்பீர்கள், குறைவாக பேசுவீர்கள். இது ஒரு நல்ல உத்தி. இந்த விநாயகருக்கு அருகம்புல் சாற்றுங்கள். ஏனெனில் புதன் உங்கள் லக்னத்துக்கு வருவதால் இது உங்கள் முடிவெடுக்கும் திறனை துல்லியமாக்கும். டிசம்பர் 7ஆம் தேதி மிக முக்கியமான நாள். இன்று உங்கள் லக்னாதிபதி செவ்வாய் ராசி மாறி தனுசு ராசியில, அதாவது உங்கள் தனஸ்தானத்தில் நுழைகிறார்.
கூடவே இரவு 10:30 மணிக்கு கஜகேசரி யோகமும் உருவாகிறது. இப்பொழுது உங்கள் ஓட்டம் ஆரோக்கியத்திலிருந்து விலகி வங்கி இருப்பை நோக்கி இருக்கும். பணம் சம்பாதிப்பதில் நீங்கள் மிகவும் ஆக்ரோஷமாக உணர்வீர்கள். மாணவர்கள் கவனிக்கவும், தரவுகளின்படி 3வது தேதியிலிருந்து மாணவர்களுக்கு இருந்த சிறந்த காலகட்டம், பெஸ்ட் பீரியட், என்னுடன் முடிகிறது. இதற்கு பிறகு நீங்கள் படிப்பில் கவனம் செலுத்த இரு மடங்கு உழைக்க வேண்டியிருக்கும். இப்பொழுது நான் ஒரு மிகச்சிறப்பான பிரிவினரை பற்றி பேச விரும்புகிறேன். அவர்கள் இல்லாமல் எந்த வீடும் வீடாக மாறாது. நமது தாய்மார்கள், சகோதரிகள் மற்றும் இல்லத்தரசிகள். பெரும்பாலும் ராசி பலன்கள் தொழில் மற்றும் வியாபாரம் பற்றி பேசப்படுகிறது. ஆனால் வீட்டு நிர்வாகத்தை, ஹோம் மினிஸ்ட்ரி, எப்படி சமாளிப்பது என்று யாரும் சொல்லுவதில்லை. ஆனால் விருச்சிக ராசி இல்லத்தரசிகளுக்கு இந்த 14 நாட்கள் மிகவும் உணர்வு பூர்வமானவை மற்றும் முக்கியமானவை. கவனமாக கேளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் 2 பெரிய நிகழ்வுகள் நடக்கின்றன. டிசம்பர் 7ஆம் தேதி உங்கள் ராசிநாதன் செவ்வாய் உங்கள் 2வது வீட்டுக்கு செல்லும் பொழுது உங்கள் சுபாவத்தில் ஒரு மாற்றம் வரும். 2வது வீடு குடும்பம் மற்றும் செவ்வாய் படைத்தளபதி. இதன் பொருள் 7ஆம் தேதிக்கு பிறகு வீட்டில் உங்கள் ஆட்சி தான் நடக்கும். குடும்ப முடிவுகள்ல நீங்க மிகவும் தைரியமாக மாறுவீங்க. வீட்ல ஏதேனும் புதுப்பிக்கும் பணி நிலுவையில் இருந்தாலோ, பெரிய பொருட்கள் வாங்க வேண்டியிருந்தாலோ, அல்ல பணத்தை நிர்வகிக்க வேண்டியிருந்தாலோ, நீங்கள் மிக வலுவான முடிவை எடுப்பீர்கள். உங்கள் ஆற்றல் வீட்டை ஒழுங்குபடுத்துவதில் மிகவும் உதவியாக இருக்கும். ஆனால் இதில் ஒரு எதிர்மறை பக்கமும் உள்ளது. செவ்வாயின் வெப்பம் உங்கள் பேச்சில் வரலாம். சிறிய விஷயங்களுக்கு கணவர் அல்லது குழந்தைகளிடம் கத்துவது அல்லது உங்கள் கருத்தை நிலைநாட்ட பிடிவாதம் பிடிப்பது. இதனால் வீட்டின் சூழல் கெடலாம். உங்கள் அதிகாரத்தை வீட்டை இணைக்க பயன்படுத்துங்கள், உடைக்க பயன்படுத்தாதீர்கள் என்பது என் ஆலோசனை. இரண்டாவது பெரிய விஷயம், டிசம்பர் 5ஆம் தேதி குரு வக்கர நிலையில் உங்கள் 8வது வீட்டுக்கு வருகிறார். பெண்களின் ஜாதகத்தில் 8வது வீடு புகுந்த வீடு, இன் லாஸ் மற்றும் மறைவான விஷயங்களை குறிக்கிறது. குரு வக்கரமாக இருப்பதால் மாமியார் அல்லது நாத்தனாரிடம் அமுங்கி போயிருந்த பழைய விஷயம் ஏதாவது மீண்டும் மேலே வரலாம். ஏதேனும் பழைய தவறான புரிதல் மீண்டும் தலை தூக்கலாம். இக்காலகட்டத்தில் புகுந்த வீட்டாருக்கு பதில் பேசாதீர்கள். யாராவது பழைய விஷயத்தை கிளறினால் கூட அதை சிரித்துக் கொண்டே கடந்து விடுங்கள். வாக்குவாதம் செய்தால் விஷயம் பெரிதாகிவிடும். ஆனால் எல்லாம் தீவிரமாக இல்லை. மகிழ்ச்சியும் உங்களுக்காக காத்திருக்கிறது. தரவுகளில் தெளிவான அறிகுறி உள்ளது. டிசம்பர் 13ஆம் தேதி ஒட்டி புகுந்த வீட்டில் ஏதேனும் சமூக விழா, சோஷியல் ஃபங்க்ஷன் நடப்பதற்கான யோகம் உள்ளதாக சார்ட் காட்டுகிறது. அதாவது டிசம்பர் 12ஆம் தேதி, 13ஆம் தேதி அல்லது 14ஆம் தேதி நீங்கள் ஏதேனும் திருமணம், பார்ட்டி அல்லது விசேஷத்தில் கலந்து கொள்ளலாம். இது அலங்கரித்துக் கொள்வதற்கும் சமூகத்தில் பழகுவதற்குமான நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் மிகவும் பாராட்டப்படுவீர்களோ. ஒரே ஒரு விஷயத்தை கவனத்தில் கொள்ளுங்க. டிசம்பர் 8 முதல் 11 வரை உள்ள எச்சரிக்கை காலம் உங்களுக்கு இடுப்பு வலி அல்லது கால் வலியை கொண்டு வரலாம். வேலைப்பளு மிக அதிகமாக இருக்கும். தயவுசெய்து இந்த 4 நாட்களில் சூப்பர் வுமன் ஆக முயற்சி செய்ய வேண்டாம். வீட்டு வேலைகளில் மற்றவர்களின் உதவியை நாடுங்கள் மற்றும் ஓய்வெடுங்கள். எனவே 7ஆம் தேதிக்கு பிறகு உள்துறை அமைச்சர் போல ஆட்சி செய்யுங்கள். ஆனால் பேச்சில இனிமை இருக்கட்டும். 13ஆம் தேதி விழாவை அனுபவியுங்கள். இப்போது நீங்கள் அனைவரும் மிக கவனமாக கேட்க வேண்டும் என்று விரும்புகிறேன். ஒவ்வொரு மாதமும் நாம் பின்வாங்கி விளையாடு பேக் ஃபுட் வேண்டிய சில நாட்கள் வரும். இது அந்த நேரம்தான். டிசம்பர் 8 முதல் டிசம்பர் 11, 2025 வரை. என்னிடம் உள்ள சார்ட் இந்த 4 நாட்களை சிவப்பு மையால் குறிக்கிறது. ரெட் மார்க் இங்கே எழுதப்பட்டுள்ளது. உடல் நலம், கடன் மற்றும் எதிரிகளிடம் எச்சரிக்கை. இப்பொழுது நீங்கள் கேட்பீர்கள், குருஜி சந்திரன் 9 மற்றும் 10வது வீட்டில தானே செல்கிறார். பிறகு ஏன் கெட்டது? இதுதான் ஜோதிடத்தின் ஆழம். இரண்டாவது வீட்டில் செவ்வாய் இருப்பதும், எட்டாவது வீட்டில் வக்ர குருவும். இது ஃபுட் பாய்சனிங் அல்லது வாய்ப்புண்கள் அல்லது பல்வலியை தரலாம். குளிர்ச்சியான பொருட்களை தவிர்க்கவும். இரண்டாவது ஆபத்து எதிரிகள். 10 மற்றும் 11ஆம் தேதிகளில் சந்திரன் 10வது வீட்டில் இருப்பார். அலுவலகத்துல நீங்கள் மிகச் சிறப்பாக வேலை செய்வதாக நினைப்பீர்கள். ஆனால் முதுகுக்கு பின்னால் யாராவது அரசியல் செய்யலாம். இந்த 4 நாட்களில் உங்கள் பாசு அல்லது சீனியரிடம் வாக்குவாதம் செய்யவே வேண்டாம். யாராவது உங்களை தூண்டினால் கூட அமைதியாக இருங்கள். மூன்றாவது ஆபத்து கடன். யாரிடமாவது கடன் வாங்குவதற்கு இது மிக மோசமான நேரம். இந்த நாட்களில் நீங்கள் கடன் வாங்கினால் அதை திருப்பிச் செலுத்துவது மிக கடினமாகிவிடும். டிசம்பர் 11 இந்த ஆபத்து மண்டலத்தின் டேஞ்சர் ஜோன் கடைசி நாள். இந்த 4 நாட்களை மட்டும் அமைதியாக கடந்து விடுங்கள். அதன் பிறகு வரும் நேரம் மிகவும் சுபமானது. டிசம்பர் 12ஆம் தேதி சூரியன் உதித்ததும் காற்றின் திசை மீண்டும் மாறும். டிசம்பர் 12, 13 மற்றும் 14 லாபம் மற்றும் கொண்டாட்டத்துக்கான நாட்கள். 12ஆம் தேதி காலை 10 மணி 20 நிமிடத்துக்கு சந்திரன் கன்னி ராசியில், அதாவது உங்க 11வது வீட்டில நுழைவார். 11வது வீடு லாபம் மற்றும் இச்சை பூர்த்தி ஸ்தானம். அத்தோடு 12 டிசம்பர் காலை 9 மணிக்கு மீண்டும் கஜகேசரி யோகம் உருவாவது.
தங்கத்தில் நறுமணம் போல சிறப்பானது. முடங்கி போயிருந்த பணம் 12 முதல் 14க்குள் விடுவிக்கப்படலாம். இந்த நாட்களில் பணப்புழக்கம், லிக்விட் கேஷ் ஃப்ளோ மிக நன்றாக இருக்கும். அதன் பிறகு டிசம்பர் 15ஆம் தேதி சந்திரன் 12ஆம் வீட்டுக்கு செல்வார். 15ஆம் தேதி கொஞ்சம் செலவு வைக்கும் நாளாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் ஷாப்பிங்கிற்காக அதிகம் செலவு செய்யலாம். ஆனால் டிசம்பர் 16ஆம் தேதி மற்றொரு முக்கிய நிகழ்வு உள்ளது. சூரியன் தனுசு ராசியில நுழைவது. இப்போது உங்கள் இரண்டாவது வீட்டில் சூரியன் மற்றும் செவ்வாய் இரண்டு நெருப்பு தத்துவம் கொண்ட கிரகங்கள் ஒன்றாக அமர்ந்துள்ளன. இது செல்வ யோகம், வெல்த் யோக். ஆனால் இது குடும்ப சலசலப்பு யோகமும், ஃபேமிலி ஃப்ரிக்ஷன் யோக் கூட. உங்கள் பேச்சில் அதிகாரம் வந்துவிடும். குடும்பத்தினருக்கு கட்டளையிடத் தொடங்குவீர்கள். அது அவர்களுக்கு பிடிக்காது. குழந்தைகளுடன் வாக்குவாதத்தை தவிர்க்கவும் என்று தரவுகளில் தெளிவாக எழுதப்பட்டுள்ளது. 16ஆம் தேதியை ஒட்டி குழந்தைகளிடம் தேவையில்லாமல் கோபப்பட வேண்டாம். இப்பொழுது நாம் இந்த கணிப்பின் கடைசி நாளுக்கு வருகிறோம். டிசம்பர் 17. 17ஆம் தேதி காலை 10:30 மணிக்கு சந்திரன் மீண்டும் விருச்சிக ராசிக்கு, அதாவது உங்கள் முதல் வீட்டுக்கு வந்து விடுவாரு. சாட் இந்த நாள மன அழுத்த கட்டத்தின் ஸ்ட்ரெஸ் ஃபேஸ் தொடக்கமாக குறிக்கிறது. சந்திரன் நீச்ச ராசியான விருச்சிகத்துக்கு வருவதாலும், 10வது வீட்டிலிருந்து கேதுவின் தாக்கம் இருப்பதாலும் நீங்கள் உணர்வு பூர்வமாக சோர்வாக உணர்வீர்கள். அதிகப்படியான சிந்தனை, ஓவர் திங்கிங் ஆட்கொள்ளலாம். ஆனால் பயப்பட வேண்டாம். 17ஆம் தேதி பிரதோஷ விரதமும் உள்ளது. இது சிவபெருமானின் ஆசீர்வாதம். ஆக நண்பர்களே, இதுதான் அடுத்த 14 நாட்களின் முழுமையான கணக்கு வழக்கு. இந்த நேரம் கலவையானது. ஆனால் நீங்கள் புத்திசாலித்தனத்துடன் நடந்தால் வெற்றி உங்களுக்கே. சுருக்கமாக சொன்னால், டிசம்பர் 4 காதலுக்கு நேரம் ஒதுக்குங்கள். டிசம்பர் 12, 13, 14 பணம் சம்பாதிப்பதில் கவனம் செலுத்துங்கள். மிக முக்கியமாக டிசம்பர் 8, 9, 10, 11 உங்கள உடல் நலம் மற்றும் எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பாக இருங்கள். இந்த நேரத்தை உங்களுக்கு சாதகமாக மாற்ற இந்த 3 பரிகாரங்கள் ராமபாணம் போலச் செயல்படும். முதல் பரிகாரம் அனுமன் சாலிசா. உங்கள் ராசிநாதன் செவ்வாய் இரண்டாவது வீட்டில் சூரியனுடன் சேர்ந்து அங்காரக யோகத்தை உருவாக்குவதால் தினமும் காலையில் அனுமன் சாலிசா பாராயணம் செய்யுங்கள். இது உங்க பேச்சை கட்டுப்படுத்தும் மற்றும் செல்வத்தை பெருக்கும். இரண்டாவது பரிகாரம் மஞ்சள் திலகம். 5ஆம் தேதியிலிருந்து குரு 8ஆம் வீட்டில் வக்கரமாக இருக்கிறார். திடீரென வரும் பிரச்சனைகளை தவிர்க்க தினமும் நெற்றியில் மஞ்சள் அல்லது குங்குமப்பூ கேசரம திலகம் இடுங்கள்.
மூன்றாவது பரிகாரம் சிவ வழிபாடு. டிசம்பர் 17ஆம் தேதியின் மன அழுத்த கட்டத்தை சமாளிக்கவும், பிரதோஷ விரதத்தின் பலனை பெறவும் அன்று மாலை சிவலிங்கத்துக்கு தண்ணீரில் கொஞ்சம் காய்ச்சாத பால் கலந்து அபிஷேகம் செய்யுங்கள். மன அமைதி கிடைக்கும். கிரகங்கள் தங்கள் வேலையை செய்கின்றன. நீங்கள் உங்கள் கர்மாவை செய்யுங்கள். எச்சரிக்கையான நாட்களில் ஹெல்மெட் அணிந்து செல்லுங்கள். நல்ல நாட்களில் வேகத்தை கூட்டுங்கள். இந்த விரிவான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். நான் உங்களுக்கு எதிர்காலத்தை மட்டும் சொல்லாமல் அதை எதிர்த்து போராடும் சக்தியையும் கொடுக்க முயற்சித்திருக்கிறேன். இந்த முயற்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை அவசியம் லைக் செய்யுங்கள். கமெண்டில் ஜெய் பஜ்ரங் பலி என்று எழுதுங்கள். இதனால் செவ்வாய் பகவானின் அருள் உங்கள் மீது நிலைத்திருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். என்றால் அடுத்த வீடியோ இதை விட மிக முக்கியமானதாக இருக்கப் போகிறது. உங்கள் உடல் நலத்தையும் குடும்பத்தையும் கவனித்துக் கொள்ளுங்கள். சுபம் பவது. ஹரஹர மகாதேவ்.